நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது ஒரு குடும்ப கதையை பற்றி பார்ப்போம். நான் பயத்துடன் அறையின் மூலையில் அமர்ந்திருந்தேன். எனக்கு நிச்சயமாக தெரியும், இன்னும் சிறிது நேரத்தில் என்னை தேடி எனது அறைக்கு அத்தை வந்துவிடுவார் என்று. வருபவர் சாதாரணமாகவும் வரமாட்டார் என்றும் தெரியும். ஏனெனில் இன்று நடந்த விஷயம் அது போல. அதை நான் வேண்டுமென்றே செய்யவில்லை. இருந்தாலும் இது அத்தைக்கும் தெரிய போவதில்லை. அவரின் கோபத்தை எப்படியும் என் மீது தான் காட்டப் போகிறார். எனக்கு அது புதிதும் அல்ல. அவருக்கு எந்த வகையிலும் கோபமோ அல்லது விரக்தியோ வந்தால் அதை என்னிடம் மட்டுமே காண்பிப்பார். சிறிது நேரத்தில் எதிர்பார்த்தது போலவே அத்தையும் அறைக்குள் நுழைந்தார். அவரின் கண்களில் அவ்வளவு கோபத்தை பார்க்க முடிந்தது. நேராக வந்தவர் என் அருகில் நின்று, உன்னை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். நான் அவ்வளவு தூரம் அவர் சொல்லியும் வேண்டுமென்றே நீ உறவினர்களின் முன் வந்தாய். உனக்கு எவ்வளவு தைரியம் என சீறிக் கொண்டிருந்தார். நானும் அவரிடம், அத்தை, நீங்கள் நினைப்பது போல எதுவும் இல்லை. உங்கள் மகள் கேட்டுக்கொண்டதால் மட்டுமே நான் அதை போல் செய்துவிட்டேன். நான் வேண்டுமென்றே இதை போல செய்யவில்லை. மறுமுறை அதை போல நான் நடந்து கொள்ள மாட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்றேன். ஆனால் அத்தையோ, நீயும் உனது அம்மாவைப் போலத்தான். இப்படியே சொன்னால் உனக்கு மண்டையில் ஏறாது. உனக்கு எப்படி புரிய வைக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும் என்று கூறிக்கொண்டே மூலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கம்பை எடுத்து என்னை சரமாரியாக தாக்கத் தொடங்கினார். நானும் அவரின் அடி தாங்க முடியாமல் கதறி துடித்தேன். ஒரு கட்டத்தில், இந்த கால்கள் தானே நான் சொல்லியும் கேட்காமல் வந்தது என கால்களிலேயே அடுக்கத் தொடங்கினார். பின்பு குச்சியை வீசி எறிந்துவிட்டு கோபத்துடன் அங்கிருந்து சென்று விட்டார். நான் வலியால் அழுது கொண்டிருந்தேன். நான் வலியால் கீழே விழுந்து அழுது கொண்டிருந்தேன். என் கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வடித்து கொண்டிருந்தது. என்னால் அத்தையின் கொடுமைகளை தாங்க முடியவில்லை. அதற்கு ஒரு காரணமும் இருந்தது. என்னை அடித்து துன்படுத்திய அத்தைக்கு எதிராக என்னால் பேசவோ அல்லது அவரை தடுத்து நிறுத்தவோ முடியவில்லை. நானும் வலியின் வேதனையை தாங்க முடியாமல் மெதுவாக நகர்ந்து அழுது கொண்டே எனது படுக்கையில் படுத்தேன். அழுது கொண்டே கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தேன். ஏ இறைவா, இந்த கொடுமைகள் எப்பொழுது தீரும்? இன்னும் எவ்வளவு நாள் இந்த கொடுமைகளை தாங்கிக் கொள்ள வேண்டி வரும்? நீதான் எனக்கு நல்ல வழியை காட்ட வேண்டும் என்று மனமுருகி வேண்டிக் கொண்டே அப்படியே உறங்கி போனேன். இரவு நடுசாமம் இருக்கும். திடீரென எனது கனவில் இறந்து போன என் அம்மா தோன்றினார். அவரின் முகம் ஓரளவு மட்டுமே ஞாபகம் இருந்தது. மகளே, உனது பொறுமை கடவுளுக்கு பிடித்து போனது. இன்னும் சில காலங்கள் மட்டுமே இந்த கொடுமையை அனுபவிக்க வேண்டி வரும். அதன் பிறகு உனக்கு நல்ல எதிர்காலம் உள்ளது. நீ நல்லபடியாக வந்து விடுவாய். அதன் பிறகு உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு மட்டுமே இடம் இருக்கும். கவலைப்படாமல் எப்பொழுதும் வாழ்க்கையில் பொறுமையுடன் இருந்து சந்தோஷமாக வாழ்வாய் என கூறிவிட்டு சென்றார். நானும் திடுக்கிட்டு எழுந்து பார்க்க அருகில் யாருமே இல்லை. எனக்கே கனவு வந்ததை போன்று உணர்வாகவும் அது தோன்றவில்லை. எனது காதினில் அம்மா கூறிவிட்டு சென்றதை போலத்தான் இருந்தது. பல வருடங்களுக்கு பிறகு அம்மாவை கனவில் பார்த்த மகிழ்ச்சி. அம்மா சொன்னது போல நடந்துவிட்டால் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும் என்று மீண்டும் படுத்துக்கொண்டு யோசிக்க ஆரம்பித்தேன். என் பெயர் லலிதா. எனக்கு அப்பொழுது 4 வயது இருக்கும். அது ஒரு பண்டிகையின் முதல் நாள். அம்மாவும் அப்பாவும் எனக்கு ஆடை எடுப்பதற்காக பக்கத்து நகரத்திற்கு சென்றனர். நான் சிறு வயது குழந்தையாக இருந்தாலும் பண்டிகை நாள் என்பதால் அதிக கூட்ட நெரிசல் இருக்கும் என்பதாலும் என்னை மட்டும் பக்கத்து வீட்டில் ஒப்படைத்துவிட்டு சென்றனர். ஆனால் சென்றவர்கள் உயிரற்ற உடலாக தான் வந்தனர்.
அங்கு நடந்த கோர விபத்தில் அம்மாவும் அப்பாவும் அங்கேயே இறந்து போயினர். அந்த வயதில் என்னால் அவர்கள் இறந்ததை கூட புரிந்து கொள்ள முடியவில்லை. அனைவரும் அழுகின்றார்களே என்று நினைத்து நானும் அழுது கொண்டிருந்தேன். அனைத்து இறுதி சடங்குகளும் முடிந்த பின்னர் அம்மா அப்பா இல்லையே என்று வீடு முழுவதும் தேடிக்கொண்டிருந்தேன். அந்த வயதில் என்ன நடந்தது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதன் பிறகு என்னை வளர்க்கும் பொறுப்பு அம்மாவின் அண்ணனான மாமாவிடம் ஒப்படைக்கப்பட்டது. எனது அம்மாவிற்கு இருக்கும் ஒரே சொந்தம் அவர் மட்டும்தான். அவரை நான் வீட்டிற்கு வரும்பொழுது அடிக்கடி பார்த்ததுண்டு. அப்பாவின் வழியில் இருந்து எந்த சொந்தமும் இல்லை. மாமாவிற்கு ஏற்கனவே 2 பெண் குழந்தைகள் இருந்தனர். அவர்கள் என்னை விட 1-2 வயது மூத்தவர்கள். என்னையும் அழைத்துச் செல்ல அத்தை மாமாவின் மேல் கோபப்பட ஆரம்பித்தார். நமக்கு ஏற்கனவே 2 பெண் குழந்தைகள் உள்ளது. அவர்களை வைத்து சமாளிப்பதற்கே பெரும்பாடாக உள்ளது. நீங்கள் மீண்டும் உங்களது தங்கையின் மகளை அழைத்து வந்தால் என்ன அர்த்தம்? இவளை ஏதேனும் ஒரு அனாதை ஆசிரமத்தில் சேர்த்து விடுங்கள் என கத்திக் கொண்டிருந்தார். பிறகு மாமா அவரிடம், இவள் எனது தங்கையின் மகள். எனக்கு இருந்த ஒரே ஒரு சொந்தம் அவள் மட்டும்தான். அவள் இறந்த பிறகு பாவம் பச்சிளம் குழந்தை எங்கே போகும்? அது மட்டுமல்லாது நான் அழைத்து வரவில்லை என்றால் ஊர் மக்கள் என்ன கூறுவர்? நீ இவளை பற்றி கவலைப்படாதே. இவளுக்கென்று சொந்தமாக வீடும் சில நிலங்களும் உள்ளது. வீட்டின் வாடகையை வைத்து இவளையும் நமது குடும்பத்தையும் சமாளித்துக் கொள்ளலாம். நிலங்களை குத்தகைக்கு விட்டு அதில் வரும் பணத்தையும் நாம் அனுபவித்துக் கொள்ளலாம். இவளை அனாதை ஆசிரமத்தில் விட்டுவிட்டால் நமக்கு எதுவுமே கிடைக்காது. நான் யோசித்துதான் இவளை என்னுடன் அழைத்து வந்துள்ளேன் என்று கூற அதன் பிறகு அத்தையும் அமைதியானார். அதன் பிறகு மாமாவின் வீட்டில் இருக்க ஆரம்பித்தேன். பல இரவுகள் அம்மா அப்பாவை காணவில்லை என்று இரவு நேரங்களில் எழுந்து அழவும் செய்தேன். அப்பொழுதெல்லாம் அத்தை என்னை அதட்டி உறங்க வைப்பார். சமயம் அழுகை அதிகமானால் பக்கத்தில் இருக்கும் அறையில் பூட்டி வைத்து விடுவார். அதிலிருந்து இப்பொழுது வரை அந்த அறை எனக்காகத்தான் ஒதுக்கப்பட்டு இருந்தது. அது ஒரு சிறிய அறை. தேவையில்லாத வீட்டு சாமான்களை அதில்தான் அடுக்கி வைத்திருப்பார். இங்குதான் நானும் படுத்துக்கொள்வேன். இரவு நேரங்களில் கொசுக்களும் பூச்சிகளும் கடித்துவிட்டு செல்லும். சிறு வயது முதலேயே அத்தை என்னிடம் பாசமாக நடந்து கொண்டதில்லை. எனக்கு 7-8 வயது ஆகும் பொழுதே வீட்டிலுள்ள வேலைகள் அனைத்தையும் செய்வதற்கு ஆரம்பித்தேன். வீட்டிலுள்ள வேலைகள் அதிகமாக இருந்ததால் படிப்பதற்கும் நேரம் இல்லை. இதனால் பரீட்சைகளில் தோற்று போனேன். அதையே காரணம் காட்டி அத்தையும் எனது படிப்பை நிறுத்திவிட்டார். அத்தையின் மகள்களும் அத்தையைப் போலவே குணத்தை கொண்டிருந்தனர். அவர்களும் என்னிடம் சரிவர பேசுவது கூட கிடையாது. ஏதாவது வேலை இருந்தால் மட்டும் சொல்வார்கள். நானும் மறுக்காமல் செய்து கொடுப்பேன். அவர்கள் உபயோகப்படுத்திய பழைய ஆடைகள் தான் எனக்கு கொடுக்கப்பட்டது. என்னை வெளியில் எங்கும் அழைத்துச் செல்ல மாட்டார்கள். ஏனெனில் அதற்கும் ஒரு காரணம் இருந்தது. அத்தையின் மகள்களை விட நான் நிறத்தில் கூடுதலாகவும் அழகில் அதிகமாகவும் இருந்தேன். அவரின் கோபத்திற்கு இதுவும் ஒரு காரணம். தனது பிள்ளைகளை விட இவள் அழகாக இருக்கிறாளே என்று. வீட்டிற்கு உறவினர்கள் வந்தால் கூட நான் அவர்கள் முன்னால் வருவதற்கு அனுமதி இல்லை. அதையும் மீறி வந்துவிட்டால் அன்று இரவு எனக்கு சாப்பாடு கிடைக்காது.
அதோடு சேர்ந்து பரிசாக சில அடிகளும் திட்டுகளும் கிடைக்கும். அதற்கு பயந்து கொண்டே நான் சமையலறையை விட்டு வெளியே வருவதில்லை. அன்றும் அப்படித்தான் நடந்தது. அத்தையின் முதல் மகளை பெண் பார்ப்பதற்காக வந்திருந்தனர். அத்தை முன்பே சொல்லிவிட்டார், நீ உறவினர்களின் முன்னால் வரக்கூடாது. சமையல் அறையில் என்ன வேலை உள்ளதோ அதை மட்டும் பார்த்து கொண்டால் போதும். அதையும் மீறி நீ வெளியில் வந்தால் என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியாது என்றார். நானும் அமைதியாக அவர் சொல்வதற்கு சரி என்று சம்மதித்தேன். நானும் வேகமாக உறவினர்களுக்கு தேவையான சாப்பாட்டை சமைத்து கொண்டிருக்க, அப்போது அறைக்குள் வந்த அத்தையின் மூத்த மகள், சீக்கிரம் சமைத்த உணவுகளை உறவினர்களுக்கு எடுத்து வா. அம்மா என்னை எடுத்து வர சொன்னார். ஆனால் இவ்வளவு உணவுகளையும் என்னால் தூக்க முடியாது. சீக்கிரம் நீயும் 2-3 உணவு வகைகளை எடுத்து வா என உத்தரவிட்டு கொண்டிருந்தாள். நானும் அவளிடம், அத்தை என்னை வெளியில் வர வேண்டாம் என்று கூறிவிட்டார். நான் வெளியில் வந்தால் அத்தை கோபப்படுவார். அதனால் நீயே அனைத்தையும் எடுத்து செல் என்று கூற அவள் கோபமாக என்னிடம் பேசத் தொடங்கினாள். அத்தையை நான் பார்த்து கொள்கிறேன். மரியாதையாக நீ எடுத்து வந்தால் போதும். அதிகமாக என்னிடம் எதுவும் பேச வேண்டாம் என்றாள். எனக்கும் சற்று பயமாகத்தான் இருந்தது. காரணம், அத்தைக்கு குறைவில்லாமல் அத்தையின் மகளும் இருந்தாள். அடிக்கடி கோபம் கொள்ளும் சுபாவம் கொண்டவள். என்னை அவள் ஒரு வேலைக்காரியைப் போல மட்டுமே நினைத்திருந்தாள். நான் அவள் சொல்வதை மறுத்தால் கத்தி கூச்சலிடுவாள் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். என்ன செய்வதென்று புரியாமல் அமைதியாக நிற்க, அவளோ மீண்டும் மீண்டும் எடுத்து வரும்படி கத்திக் கொண்டிருந்தாள். நானும் வேறு வழியில்லாமல் அவளுடன் சமைத்த உணவு வகைகளை எடுத்து சென்றேன். அங்கு சென்று பார்க்க நிறைய உறவினர்கள் அமர்ந்திருந்தனர். அதோடு சேர்த்து அத்தையும் அமர்ந்திருந்தார். அவர் என்னை கண்டதும் அவரின் கண்களில் அவ்வளவு கோபம் தெரிந்ததை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. உறவினர்களில் ஒரு பெரியவர், இந்த பெண் யார், பார்ப்பதற்கு அழகாகவும் அமைதியாகவும் தெரிகின்றாரே என கேள்விகளை கேட்க, அதை கேட்டு அத்தையின் முகம் மாறியது. ஒன்றும் கூற முடியாமல் அவரிடம், இந்த பெண் என் கணவரின் தங்கை மகள். சிறுவயதில் இருந்து இவளை நாங்கள் தான் வளர்த்து வருகிறோம். அவ்வளவு அன்பாக அவளிடம் இருப்போம். எனக்கு என் குழந்தைகள் வேறு இவள் வேறு என்று வித்தியாசம் பார்க்க தெரியாது. அவளும் எனது மகளைப் போலத்தான் என பெருமை பேசிக் கொண்டிருக்க, பின்பு அனைவரும் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தனர். நானும் அதற்கு மேல் அங்கு இருக்க முடியாமல் சமையல் அறைக்கு வந்து எனது வேலைகளை பார்த்து கொண்டிருந்தேன். ஒருபுறம் பயமாகவும் இருந்தது, அத்தை என்ன செய்ய போகிறாரோ என்று. அன்று இரவுதான் அத்தை எனது அறைக்குள் வந்து, நீ நினைத்தது நடந்துவிட்டது. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் அதை போல ஒரு காரியத்தை செய்திருப்பாய். நான் ஏற்கனவே உன்னிடம் வெளியில் வரக்கூடாது என்று கூறியிருந்தேன். அதையும் மீறி நீ வந்ததால் எனது மகளை நிராகரித்து விட்டு உன்னை திருமணம் செய்து வைக்கும்படி மாப்பிள்ளை வீட்டார் கூறிவிட்டு சென்றுள்ளனர். இதற்கெல்லாம் காரணம் நீதான். எவ்வளவு நல்ல இடத்திலிருந்து சம்பந்தம் வந்தது. நீ தேவையில்லாமல் வெளியே வந்து எனது மகளின் வாழ்க்கையை நாசமாக்கி விட்டாய். நான் உன்னை இப்படியே விடப்போவதில்லை என கூறி அன்றுதான் என்னை அத்தை அடித்து வேதனைப்படுத்தினார். அதன் பிறகுதான் அம்மாவும் கனவில் வந்துவிட்டு சென்றார். மறுநாள் விடியற்காலை அத்தை என்னிடம், சீக்கிரம் என்னுடன் கிளம்பி மார்க்கெட்டில் சில சாமான்கள் வாங்க வேண்டியுள்ளது. அனைத்தையும் என்னால் சுமக்க முடியாது. வேகமாக கிளம்பு என கூற, நானும் அப்பொழுதே அவருடன் கிளம்பி சென்றேன். அத்தைக்கு நன்றாகவே தெரியும் நேற்றிரவு அடித்த அடியில் காலில் வலி இருக்கும் என்று. இருந்தாலும் அவர் அதை பொருட்படுத்தவில்லை. ஏனெனில் அவருக்கு அதுதான் வேண்டும். வலியுடன் வெளியே அழைத்துச் சென்றால் இன்னும் வேதனை அதிகமாகும் என்று. நானும் மிகவும் சிரமப்பட்டு அவருடன் நடந்து கொண்டிருந்தேன். வலியின் வேதனை அதிகமாகவே இருந்தது. அப்போது ரோட்டை கடந்து மறுபுறம் போக வேண்டியிருந்தது. அத்தை முதலில் வேகமாக சென்று விட்டார். எனக்கு காலில் வலி இருந்ததால் மிகவும் பொறுமையாக செல்ல வேண்டியிருந்தது. அப்பொழுது வேகமாக வந்த கார் என் அருகே உரசி நிற்க நான் அதே அதிர்ச்சியில் மயங்கி கீழே விழுந்தேன். என்ன நடந்தது என்று தெரியவில்லை. நான் கண் விழித்து பார்க்க ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தேன். அருகில் யாருமே இல்லை. அங்கு வேலை செய்யும் சில பெண்கள் மட்டுமே போய் வந்து கொண்டிருந்தனர். நானும் அவர்களில் ஒருவரை அழைக்க அவரும் என் அருகே வந்து என்னவென்று கேட்க பிறகு நான் எனது அத்தை மாமா எங்கே, அவர்களை நான் பார்க்க வேண்டும், அவர்களை உள்ளே அனுப்புங்கள் என்று கூறினேன். அதற்கு அவரோ, உங்களுடன் அப்படி யாரும் வரவில்லை, கரண் சார் தான் உங்களை இங்கு அனுமதித்தார். மற்றபடி வேறு எந்த விஷயமும் தெரியாது. நீங்கள் நன்றாக ஓய்வெடுங்கள். கரண் சார் சாயங்காலம் வருவதாக கூறிவிட்டு சென்றுள்ளார். அவர் வந்ததும் அவரிடம் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு சென்றார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. கார் என் மீது லேசாக உரசியது மட்டுமே ஞாபகம் இருந்தது. சாயங்காலம் கரண் சார் என்பவரும் வந்து என்னிடம் நலம் விசாரித்தார். நான் அவரை வயதான மனிதனாக இருக்கும் என்று தான் நினைத்திருந்தேன். ஆனால் அவர் ஒரு இளைஞர். பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்தார். அது மட்டும் அல்லாது அவர் அணிந்திருந்த நேர்த்தியான உடையிலிருந்து அவர் பெரும் பணக்காரர் என்பதும் தெரிந்தது. நான் அவரிடம் எனது அத்தையை பற்றி விசாரிக்க அதற்கு அவரோ, அன்று நீங்கள் மயங்கி விழுந்த பொழுது மருத்துவமனைக்கு உங்கள் அத்தையையும் அழைத்தேன். ஆனால் அவரோ வீட்டில் தனது பெண்கள் தனியாக இருப்பார்கள் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். அதன் பிறகுதான் உங்களை மட்டும் தனியாக அழைத்து வர வேண்டியதாகிவிட்டது. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீர்கள். அங்கிருந்தவர்களிடம் உங்களது அத்தையை பற்றி விசாரித்து விலாசமும் வாங்கி வைத்துள்ளேன். நீங்கள் இன்னும் ஒரு நாள் மட்டும் ஓய்வெடுத்தால் போதும். நாளை மதியம் நான் வந்து உங்களை வீட்டில் அழைத்துச் சென்று விடுகிறேன். அதுவரை சற்று பொறுமையாக இருங்கள் என்றார். நானும் அவர் கூறியதை கேட்டு அமைதியாக இருந்தேன். எனக்கு நம்பிக்கை இருந்தது, இன்னும் சில நிமிடங்களில் அத்தையும் மாமாவும் என்னை காண வருவார்கள் என்று. அன்றைய பொழுது அப்படியே சென்றது. ஆனால் அத்தையும் மாமாவும் வரவில்லை. மறுநாள் காலை வந்துவிடுவார்கள் என்று எதிர்பார்த்தேன். அப்பொழுதும் அவர்கள் வரவில்லை. பிறகு கரண் மதிய வேளையில் என்னை வீட்டிற்கு அழைத்துச் செல்வதாக கூற நானும் அவருடன் காரில் அமர்ந்து கொண்டேன். எனக்கு அதுதான் காரில் அமரும் முதல் அனுபவம். சிறிது நேரத்தில் காரும் எங்களின் வீட்டை அடைந்தது. நான் இறங்குவதற்கு கரண் உதவி செய்து உள்ளே அழைத்துச் செல்ல அத்தையும் மாமாவும் மற்றும் அவரின் பிள்ளைகள் அனைவரும் இருந்தனர். என்னை பார்த்து அத்தை என் அருகில் வேகமாக வந்து எனது கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். அதை நானே எதிர்பார்க்கவில்லை. அவர் என்னிடம், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் வீட்டை விட்டு ஓடிவிட்டு மீண்டும் வீட்டிற்கு வந்திருப்பாய். உன்னை நான் எனது பிள்ளையைப் போல நினைத்திருந்தேன். ஆனால் நீ எங்களை ஏமாற்றிவிட்டு இவனுடன் சென்று விட்டாய். இப்பொழுது இங்கு எதற்கு வந்தாய்? மரியாதையாக இங்கிருந்து சென்றுவிடு என கத்திக் கொண்டிருந்தார்.
பிறகு மாமாவும் நீ ஏன் அப்படி செய்தாய்? உன்னால் என் மானம் பறிபோய்விட்டது. இங்கிருந்து சென்றுவிடு என கத்திக் கொண்டிருந்தார். நானும் மாமாவிடம் அப்படி எதுவும் இல்லை. எனக்கு விபத்து நடந்தது என்று புரிய வைக்க முயற்சி செய்தேன். ஆனால் மாமாவோ அத்தை எல்லாவற்றையும் கூறிவிட்டார். நீ வேண்டுமென்றே இவனுடன் செல்வதற்கு நாடகம் ஆடியிருக்கிறாய். 2 நாட்களாக அவனுடன் இருந்துவிட்டு இப்பொழுது எதற்கு வந்தாய்? இங்கிருந்து சென்றுவிடு என மீண்டும் மீண்டும் அதையே சொல்லிக் கொண்டிருந்தார். அவர்களின் பேச்சை கேட்டு அக்கம் பக்கத்தினர் அனைவரும் கூடிவிட்டனர். எனக்கும் புரிந்து போனது அத்தை எதற்காக அப்படி சொல்லியிருக்கிறார் என்று. அத்தைக்கு சில மாதங்களாகவே என்னை இந்த வீட்டை விட்டு துரத்த வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அதை இப்பொழுது அவர் பயன்படுத்தி கொண்டார். என்னோடு வந்திருந்த கரணும் மாமாவிடம் உண்மையை சொல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தார். ஆனால் அவர் எதையும் கேட்கவில்லை. மாறாக கரனை அடிப்பதற்கு பாய்ந்தார். அங்கிருந்தவர்கள் மாமாவை சமாதானம் செய்து அழைத்துச் சென்றனர். எனக்கும் ஒன்றும் புரியவில்லை. திடீரென என்னை வீட்டை விட்டு வெளியேற சொல்லியதால் நான் கவலை அடைந்தேன். காரணம், இவ்வளவு நாள் அத்தையின் கொடுமைகளை தாங்கிக் கொண்டது எங்கே நாம் வீட்டை விட்டு வெளியேறினால் இதைவிட அதிகமான துயரங்களை சந்திக்க நேரிடுமோ என்ற பயம்தான் அதிகமாக இருந்தது. ஒரு கட்டத்தில் என்னுடன் வந்த கரணும் என்னை கையை பிடித்து வீட்டை விட்டு வெளியே அழைத்து வந்தார். நானும் ஒன்றும் புரியாமல் அவருடன் நடக்க ஆரம்பித்தேன். பிறகு காரில் அழைத்துச் சென்றார். போகும்பொழுது என்னிடம் எனது வீட்டை பற்றி விசாரிக்க நானும் அனைத்து உண்மைகளையும் கூறினேன். பிறகு ஒரு பங்களாவின் முன் காரும் நின்றது. அதிலிருந்து என்னை உள்ளே அழைத்துச் சென்றவர் அங்கே இருந்த ஒரு வயதான பெண்மணியிடம் என்னை அறிமுகம் செய்து வைத்தார். கரண் என்னிடம், இது எனது பாட்டி. சில நாட்கள் நீ இங்கேயே தங்கிக் கொள்ளலாம். அதன் பிறகு உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்து விடுகிறேன். என்னால் தான் உனக்கு கெட்ட பெயரும் உண்டாகிவிட்டது. என்னை மன்னித்துவிடு. நீ இங்கு நிம்மதியாக இருக்கலாம். உனக்கு எந்த தொந்தரவும் வராது என்றார். நானும் சரி என்று சம்மதித்து அங்கேயே இருக்க ஆரம்பித்தேன். சொன்னது போலவே கரணின் பாட்டி என்னிடம் அன்பாக நடந்து கொண்டார். நானும் அவருக்கு தேவையான உதவிகளை செய்து வைத்தேன். அவரும் மனம் திறந்து என்னிடம் நிறைய விஷயங்களை பற்றி பேசினார். அவர் என்னிடம் கரணின் அப்பா அம்மா வெளிநாட்டில் வசித்து வருவதாகவும் பரம்பரை பரம்பரையாக பெரும் பணக்காரர்கள் என்றும் கரணும் மிகவும் நல்லவன் என்றும் நன்றாக வளர்த்த ஒரு தொழிலதிபர் என்றும் அவனுக்கு பெண் பார்த்து கொண்டிருப்பதாகவும் கூறினார். நானும் அனைத்தையும் கேட்டுக்கொண்டேன். சில நாட்கள் கழித்து ஒரு நாள் கரனை அழைத்த பாட்டி, பாரப்பா கரண், நீ அழைத்து வந்த பெண்ணை எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. இவள் நமது குடும்பத்திற்கு ஏற்றவள். இவளை உனக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். நீ உனது விருப்பத்தை சொல் என்றார். சிறிது நேரம் அதிர்ச்சியுடன் அமர்ந்திருந்த கரண் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தார். பிறகு தனது பாட்டியிடம், பாட்டி, நீங்களும் நானும் ஆசைப்படுவதில் அர்த்தமில்லை. இதை அந்த பெண்ணிடம் கேளுங்கள். அவருக்கு சம்மதம் என்றால் எனக்கும் சம்மதம்தான் என்று தனது விருப்பத்தை கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். பிறகு பாட்டியும் என்னை அழைத்து தனது ஆசையை தெரிவிக்க நானும் ஒன்றும் கூறவில்லை. ஏனெனில் எனக்கு வேறு வழியும் இல்லை. பிறகு நானும் யோசனைக்கு பிறகு சம்மதம் என்று தெரிவித்தேன். ஏனெனில் அதற்கு ஒரு காரணமும் இருந்தது. கரணையும் அவரது குடும்பத்தினரையும் எனக்கு பிடித்திருந்தது. அது மட்டுமல்லாது அவரின் நல்ல குணமும் பிடித்திருந்தது. நானும் சரி என்று சம்மதித்தேன். இதை கேட்டு பாட்டி பெரிதும் சந்தோஷம் அடைந்தார். சில நாட்களிலேயே பாட்டி பிரம்மாண்டமாக எங்களின் திருமணத்தையும் நடத்தி முடித்தார்.
கரண் எங்களது முதலிரவில் என்னிடம், லலிதா, நீ எதுவும் தவறாக நினைக்க வேண்டாம். உன்னை பார்த்த முதல் நொடியே எனக்கு பிடித்துவிட்டது. அதனால்தான் பாட்டியிடம் மறுப்பு ஏதும் கூறவில்லை. நான் உன்மேல் பாவப்பட்டோ அல்லது பரிதாபப்பட்டோ திருமணம் செய்து கொள்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். எனக்கு மனதிற்கு பிடித்த பெண்ணாக நீ இருந்ததால் மட்டுமே திருமணம் செய்து கொண்டுள்ளேன். வாழ்க்கை முழுவதும் உன்னுடன் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். நீயும் புரிந்து கொள்வாய் என நினைக்கின்றேன் என்று கூற நானும் மகிழ்ச்சியாக தலையாட்டினேன். எனக்கும் புரிந்து போனது கணவரும் என்மேல் அன்பாக இருந்துதான் திருமணம் செய்து கொண்டுள்ளார் என்று. பின்பு நடக்க வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடந்து முடிந்தது. கடைசியாக கனவில் அம்மா சொன்னது ஞாபகத்திற்கும் வந்தது. அவர் சொன்னது போலவே நல்ல வாழ்க்கையும் கிடைத்துவிட்டது. அதன் பிறகு கரணும் என்னை நல்லபடியாக பார்த்து கொண்டார். இதற்கிடையில் மாமாவும் அத்தையும் என்னை தேடி வர ஆரம்பித்தனர். ஏனெனில் அவர்களுக்கு தெரிந்து போனது நான் ஒரு பெரும் தொழிலதிபரான பணக்காரரை திருமணம் செய்து கொண்டுள்ளேன் என்று. அத்தைக்கு அவரின் கண்களில் இருந்தே தெரிந்தது அவ்வளவு பொறாமை, தனது மகள்களுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கவில்லை என்று. ஆனால் கரண் என்னிடம் திட்டவட்டமாக கூறிவிட்டார், எக்காரணத்தை கொண்டும் இனிமேல் மாமா அல்லது அத்தையுடன் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று. எனக்கு அது வருத்தமாகத்தான் இருந்தது. ஏனெனில் சிறு பிள்ளையில் இருந்து என்னை பாதுகாத்து வந்துள்ளனர். எவ்வளவு கொடுமைகள் செய்தாலும் அவர்கள் என் மாமா அத்தை தான். நானும் இதை பற்றி கணவரிடம் கூற அதற்கு அவரோ, வேண்டுமென்றால் ஒன்று செய், நீ உனது பெயரில் இருக்கும் உன் அப்பா அம்மா சம்பாதித்த வீட்டையும் நிலத்தையும் அவர்களுக்கு கொடுத்துவிடு. மற்றபடி வேறு எதையோ அல்லது சொந்தம் என்றோ யாரும் வரக்கூடாது. அவர்களை எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஏனெனில் அவர்கள் நீ சந்தோஷமாக இருப்பதை தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். எப்படியும் உனது சந்தோஷத்தை கெடுப்பதற்காக முயற்சி செய்வார்கள். அதனால் தான் நானும் பயப்படுகிறேன். அதற்கு நாம் அவர்களிடம் இருந்து ஒதுங்கியிருப்பது நல்லது என்றார். எனக்கும் கணவர் கூறிய விஷயம் சரி எனப்பட்டது. நானும் அவர் சொல்படியே நடந்து கொண்டேன். அதன் பிறகு அத்தை மாமாவுடன் எந்த சந்திப்பும் வைத்து கொள்ளவில்லை. நானும் எனது கணவரும் குழந்தை குட்டிகள் என சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஸ்டோரி வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.